பாத்தீங்கன்னா இந்த கிராம சபா மீட்டிங்ல வந்து இந்த முக்காவாசி கம்ப்ளைண்ட் வருது வந்து இந்த மெட்ரோ வாட்டர் பத்தி தானே வருது.
என்னன்னு சொல்லுமா, பாத்துக்கலாம்.
அதான் பிரஷர்
ஏமா, ஆனா அந்த மெட்ரோ வாட்டர் ஏன் 185 எனக்கு நல்லா பண்றாரு, டெய்லி வாட்ஸ்அப் போடுறாரு.
எங்களுக்கும் பண்றாங்கன்னா, ஆனா அவங்களுக்கு அந்த இது இப்போ 6th main ரோட்ல வந்து ரோடு போட்டுட்டாங்க, அதுல வந்து லீக்கேஜ் இருக்கு. அதை வந்து தோன்றதுக்கு வந்து ஏஇ சாரும் ஏசி சாரும் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ரோடு இப்பதான் போட்டிருக்காங்க.
எந்த தருமா?
6th main road.
என்ன பாருங்க, இல்ல உண்மையில நான் பாராட்டுறேன். 185A வந்து எனக்கு டெய்லி ஏதாவது வாட்ஸ்அப் வந்துட்டே இருக்கு சார், இங்க ஒர்க் பண்ண அங்க ஒர்க், அதெல்லாம் நல்லா பண்றீங்க முன்ன விட. இது என்ன?
22ல 9வது மாசம் கொடுத்துருக்கேன், அதே 11வது மாசம் 2 கடிதம் கொடுத்துருக்கேன். அதுக்கான சொல்யூஷன் எதுவுமே கிடைக்கல எனக்கு.
மெட்ரோ வாட்டர் வரல. யார் வந்து இது மெட்ரோ சார்? என்ன சார் வாரம் மாசம் மாசம் கேட்டுக்கிறாங்க ரொட்டீனா? என்ன பண்ணலாம்? இல்ல சார், மாசம் மாசம் வந்து எப்படி? நம்ம இந்தியாவில் ஏற்ற நிரந்தர பிரச்சனை காவேரி பிரச்சனை. வருஷம் வருஷம் அரசியல்வாதி பேசுவாங்க, வருஷம் வருஷம் காவேரி பிரச்சனை மாதிரி ஆக்கி வச்சுக்கிறீங்களா?
வார்டில் சமுதாய நலக்குழுன்னு ஒன்று இருக்குது. சமுதாய நலக்குழுனால பக்கத்தில் இருக்கிற 188, 59, 90, 91 மற்ற வார்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதில் பயன்படுறாங்க. அதில் பயன்படுறதுக்கு நம்ம டிடி கட்டுறோம். அது நான் வார்டு கவுன்சிலர், என் வார்டில் வர்றதுனால என்னை வந்து கேட்குறாங்க. நான் ஜோன்லேருந்து அந்த ஃபார்ம்லாம் வாங்கி வச்சுட்டு அவங்க வரவங்க கிட்ட அந்த ஃபார்மை கொடுக்குறோம்.
ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதுக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மண்டல குழு தலைவர் அவர்களுக்கும், கிளைக்குழு தலைவர் அவர்களுக்கும், AC sir, E sir, A square sir, AE மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களோட பகுதியில் 85,000 to 1 லட்சம் மக்கள் தொகை இருக்காங்க. யூபிஹெச் ஹாஸ்பிட்டல் வந்து 1990 உடம்பு முடியலன்னா பெட் படுக்கிறதுக்குலாம் அதெல்லாம் தேவைப்பட்டு எங்களுக்கு உயர்த்தி தருமாறு இந்த மன்றம் மூலியமாக.
யூபிஎஸ் சார், சார், அது எஸ்டிமேட் போட்டு உடனே கொடுங்க சார். போட்டாச்சா? அப்படின்னா என்ன லெட்டர் விட்டாச்சா? என்ன 2000 போய்க்குமா வந்துருமா? நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க.
1 கோடிங்க கொடுத்தல. என்ன லெட்டர் சார்? என்ன சார்? ஏன் பிரச்சனை?
22-23 வந்து அரசு, அதாவது தேசிய நகர்ப்புற வாழ்வு மையத்திலிருந்து பெறப்பட்டது. அது வந்து வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. பாலவாக்கத்தில் இடம் இல்லாத காரணத்தினால் இடம் இல்லை என்று 3/7/2023 அன்றே வந்து சம்பந்தப்பட்ட தாசில்தாரை இடமிருந்து அரசாங்கத்திற்கு இடம் இல்லை, அதனால் இங்கே கட்டுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை என்று அனுப்பிவிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து இப்போது அந்த தொகையை, அந்த நிதியை.
நம்முடைய ஏஇலாம் கொஞ்சம் அந்த கவுன்சிலர் தொடர்பு கொண்டு பண்ணால் போதும். மற்றபடி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. நம்முடைய இவங்க லட்சுமி பேசுனாங்க, அந்த ஸ்கூல் மேட்டர் சொன்னாங்க. அதை தரம் உயர்த்ததுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கொடுங்க, என்கிட்ட ஒரு கடிதம் கொடுங்க, பார்த்துடலாம். அதே மாதிரி பிளே கிரவுண்டு, பார்க்கு, இந்த ஜிம்மு சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுங்க, அது அவருடைய பட்ஜெட்டில் அது கொண்டாந்துடலாம். அதனால் இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பொறுப்பு வந்திருக்கிற நம்மளும் அதிகாரிகளோடு சேர்ந்து பணியாற்றினாதான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதனால் நம்ம ஜோனை பொறுத்த வரைக்கும் யாரும் நமக்கு எந்த விதமான எந்த அதிகாரிகளும் ஒத்துழைப்பு இல்லாமல் இல்லை. 100க்கு 200% ஒத்துழைக்கிறாங்க. அதில் எந்த வித குறைபாடும் இல்லை.
பேர் வச்சுருக்கிறேன். திமுக உருவாகிறதுக்கான காரணமான அண்ணாதுரை. அதனால என்ன தெரியும், சிறப்பாக இருக்குது. மடிப்பாக சைக்கிள் இருக்கிறவங்கள உடனே நம்ம ஏசி சாரு கூப்பிட்டு அது என்னென்ன பண்ணணும். அது மட்டுமல்ல, இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் கருத்துக்களுக்கு கூறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பலம் வாய்ந்த மதிப்பு வாய்ந்த ஒரு மன்றம். ஏன் மதிப்புனா நான் உக்காந்துக்கிறதுனாலே விசு உட்காந்துக்கிறதுனாலே கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், மக்களால் மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்டது தான் ஜனநாயகம். நல்லா புரிஞ்சுக்கணும். மக்களால் மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்டது. அந்த மக்கள் தான் உருவாக்கி எங்களை அமைச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்க மக்கள் பிரதிநிதிகளுடைய குரலை யாரா இருந்தாலும் கேட்கணும். ஏசி சார் இருக்கிறாங்க, நம்ம எல்லாம் நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த அறிவார்ந்த சுந்தரேஷ் சார் நல்ல அனுபவம். கம்பு நான் போன தடவை மீட்டிங்கில் கூட ஒரு தடவை பேசினேன். பெண் குழந்தைகள் +2 முடிச்சுட்டு காலேஜ் போவாங்க. அந்த காலேஜ் போகும்போது என்ன ஆகும்னா, பெண் குழந்தைகளுக்கு மட்டும் அது நிறைய தேவைகள் இருக்கும். இப்போ நானும் ஒரு பொம்பளை பொண்ணை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க தான் நான். அது லிப்ஸ்டிக்கு தேவைப்படும். அதெல்லாம் வந்து பெண்ணுக்கு தனி அலங்காரப்படுத்திப்பாங்க. பென்சிலு, பேனா, ஸ்நாக்ஸு சாப்பிடுவாங்க, பருப்பி வாங்கிக்கும், அப்புறம் அந்த ஸ்நாக்ஸ்லாம்.
பேரனும் பேரனும் பிறந்தா பேரனா இல்லை, பேரனா பேத்தியா?
ஆனால் ஆம்பளை பசங்க வந்து இந்த நம்ம கல்வி நிலைக்குழு தலைவர்கிட்ட கூட இப்போ எனக்கு பேரை வந்துட்டுன்னு இந்த அவைக்கு சொல்லுமா, அதெல்லாம் எனக்கு சந்தோஷமான விஷயம் தான், எல்லாருக்கும் தெரியுமா.
பேரன் சொல்லல, அதையும் சொல்லல. பொண்ணு கல்யாணம் பண்ணி பேரனே பிறந்துருச்சு.
அது என்னன்னா, பெண் குழந்தைகள் மட்டும் அடுத்தவங்கிட்ட கேட்கறதுக்கு கூச்சப்படும், காசு கேட்கறதுக்கோ. அதே மாதிரி அப்பா, இப்போ பையன் என்ன பண்ணா, அப்பா எப்பா காசு கொடுப்பானுவான். பொம்பளை குழந்தை கேட்காது, தன்னுடைய பேரண்டோடைய கஷ்டத்தை புரிஞ்சு போய் ஒதுங்கி நிற்கும், கேட்காதுங்க. அது மாதிரி அதை கூட அது யாரு புரிஞ்சுப்பாங்கன்னா, அந்த குழந்தையுடைய பெண் குழந்தையோட அப்பா அம்மா. அதை தவிர புரிந்து கொண்ட ஒரே மனிதர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தான். அந்த நுணுக்கமான விஷயத்தை தெரிந்து கொண்டு அந்த பெண் குழந்தைக்கான சில செலவுகள் இருக்கும், அது கஷ்டப்படக்கூடாது. அந்த கஷ்டம் இல்லாமல் அது இருந்தால் தான் நல்லா படித்து நாளைக்கு சமுதாயத்தில் முன்னேறும். ஒரு பெண் குழந்தைய படிக்க வச்சுன்னா அந்த சமுதாயத்தையே படிக்க வச்ச மாதிரி அப்படி என்று புரிந்து கொண்டு கல்வி, அதாவது அந்த அரசாங்க பள்ளியில் படிச்சுட்டு மேல் படிப்பு படிக்க போகிற பெண் குழந்தைகளுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் வழங்கிய அந்த தமிழக முதல்வர் ஆட்சி எல்லோருடைய பிரச்சனை நுணுக்கமாக புரிந்து கொண்டு, அது மட்டும் இல்லை, கடந்த கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாக எங்கள் ஏரியாவில் கல்லுக்குட்டைன்னு ஒரு பகுதி இருக்குது. இது வரைக்கும் யாரும் எதுவுமே செய்யலை. திமுக அரசு 2006 2000 அங்கே இருக்கிறவனும் மனுஷன் தான். சென்னை ஒட்டிக்குது, சென்னைக்குள்ளே இருக்குது. 180 என் வட்டம் தான் இருக்குது. மின்சாரம் கொடுத்தாங்க. அதாவது 2002 அப்போ நம்மளுடைய துணை முதல்வராக இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ வந்து அதே அண்ணா யூனிவர்சிட்டி தான். அதுலேயும் சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி, சட்டத்தின் நுணுக்கங்களை பயன்படுத்தி சட்டப்படி 1000 தெருவிளக்கு போட்டு கொடுத்துட்டாரு. அதில் வந்து ஸ்டாமா ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ பார்த்தா ரோடு எங்களுக்கு டெண்டர் விட்டு ரோடு போட போகிறோம், மெட்ரோ வாட்டர் கொடுக்க போகிறோம். எல்லாம் எதனால? அனைத்து மனிதர்களுடைய எல்லாமும், அதை எல்லோருக்கும் எல்லாமும் என்ற ஒரு கொள்கையோடு ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழக முதல்வர் அவரால் தான் இன்னைக்கு அங்கே செய்ய முடிஞ்சது. கல்லுக்குட்டைக்கும் நான் தான் கவுன்சிலர் என்ற முறையிலும் மண்டல குழு தலைவர் என்ற முறையிலும் தமிழக முதல்வருக்கு இந்த மன்றத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறிக்கொண்டு, இந்த ஆட்சியில் யார் என்ன சொன்னாலும் அது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி இப்போது தீர்மானம் நிறைவேற்றும் வகையில் 1லிருந்து 38 தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆம் என்பவர்கள் ஆம் என்க, இல்லை என்பவர்கள் இல்லை என்க. ஆம் என்பவர் அதிகம் இருப்பதால் அனைத்து நிறைவேற்றப்படுகிறது.